என்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேளாண் வெண்பாக்கள் நூற்றி ஒன்று என்ற பாடலை ஐம்பத்தி ஓராவது வெண்பா பாட உள்ளேன். வாழ்த்துகவி பாடினேன் தாழ் வணங்கி ஆடினேன், வாழ்த்துகவி பாடினேன் தாழ் வணங்கி ஆடினேன், சூழ்நிலை சொன்னேன் கிருமியின் கீழ்த்தனத்தை, சூழ்நிலையை சொன்னேன் கிருமியின் கீழ்த்தனத்தை, கேவல வேலையை பட்டியலிட்டேன் நின் கேவல வேலையை பட்டியலிட்டேன் நின் கோபம் குறைக்க மாட்டாயா முருகா, உன் கோபம் குறைக்க மாட்டாயா முருகா முருகா முருகா, தமிழ் முதல்வா அடியேன் முன்வா. ஆ ஆ ஆ.